நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், இந்த ஒரு சோஷியல் மீடியா வார்ஃபேர், அதாவது தகவல் தொடர்பு சண்டைகளை வந்து மூட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம நாட்டுக்கு மிகப்பெரிய பாதகத்தை உண்டு பண்ணுது, நம்ம நாட்டு மக்களிடையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரிவினையை வந்து உருவாக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான சக்திகள்லாம் எங்கிலேருந்து செயல்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு ஃபியூச்சர் எலான் மஸ்க் கொடுத்துருக்காரு. இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஓகே, இதை பற்றி பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வெஸ்ட் பெங்காலில் நடக்கக்கூடிய விஷயம். நம்மளுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து பீஸ்ட் மோடுக்கே மாறிட்டாரு, சிங்கம் மாதிரி இதை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கணும். இது அரசியல் கிடையாது, ஆனால் ஒரு கவர்மெண்ட்டோட இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயமா நம்ம பார்க்குறோம். சட்டப்பூர்வமாக மட்டும்தான் வந்து நம்ம இந்தியாவில் வாழ முடியும். அதாவது சட்டத்துக்கு புறம்பாக குடியேறினவங்களை வந்து வெளியேற்றுற முயற்சியாக இதை பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஓகே, இப்போ சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா பல கோடி ரூபாய் செலவு பண்ணி நம்மளை ஏமாற்றிட்டு இருந்த ஒரு பெரிய பொய் பிரச்சார நெட்வொர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா எலன் மஸ்க் வந்து ஒரு ஆக்ஷன் பண்ணி அது மூலியமாக அதை உடச்சி எறிஞ்சிருக்காருன்னு தான் அப்படின்னு பார்க்குறோம். எலன் மஸ்க்கு செஞ்ச அதிரடி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எக்ஸ், அதாவது நம்மளோட ட்விட்டர் இருக்கு இல்லையா, பழைய ட்விட்டர் இப்போ எக்ஸ்ன்னு இருக்கு. இந்த தளத்தை வந்து எலன் மஸ்க் வந்து ஒரு புதிய ஃபியூச்சரை கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். அது என்ன ஃபியூச்சர் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் எந்த ஒரு அக்கௌண்ட்டுக்குள்ளே போனாலும் அந்த அக்கௌண்ட்டு எந்த நாட்டில் இருந்து இயக்கப்படுது அப்படின்ற ஒரு அப்டேட் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஆப் ஸ்டோரை பயன்படுத்தி இருக்காங்க அப்படின்றதும் தெரிய வந்துடும். இந்த ஃபீச்சர் வந்து ஏற்கனவே கிடையாது, அதனால யாரு அப்படின்றது ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியாமல் இருந்துச்சு. இந்த ஃபீச்சர் வந்து நவம்பர் 21, 22 தேதியிலிருந்து வந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்றோம். இது வந்த சில மணி நேரத்தில் என்ன ஆச்சு அப்படின்னாக்கா, இந்தியர்கள்னு நினைச்சிட்டு இருந்த நாம ஃபாலோ பண்ண நிறைய பேர் வந்து பாகிஸ்தானியர்கள் பார்க்கப்படுது, பங்களாதேஷ்காரர்கள் பார்க்கப்படுது, மேலும் நைஜீரியாவிலிருந்து இதை ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அம்பலமாயிருக்குன்னு சொல்லப்படுது. ரொம்ப பெரிய பொய் பிரச்சார நெட்வொர்க்கை வந்து மொத்தமா இந்த விஷயம் காலி பண்ணிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். முதல்ல பாகிஸ்தான் மற்றும் இந்த பங்களாதேஷோட சதி இது மூலியமா அம்பலமாச்சு அப்படின்னு பார்க்கணும். நிறைய பேர் நாங்க இந்தியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்திய நாட்டுக்கு எதிராக மொழி, மதம், ஜாதி அடிப்படையில் ஒரு டிவைடை வந்துட்டு உருவாக்க முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இவங்க யாருமே வந்து இந்தியாவில இருந்து இயங்கலை அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. பெரும்பாலும் வந்து பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ்ல இருந்து தான் இவங்க செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க இந்த மானிட்டைசேஷன், அதாவது பணத்துக்காக ஒரு பொய்களை பரப்பி தகவல் போர், அதாவது இன்ஃபர்மேஷன் வார்ஃபேரை வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து இப்போ அம்பலமாயிடுச்சுன்னு சொல்றாங்க. சரி, உங்களுக்கு ஒரு க்ளூ கொடுக்குறேன், அது நல்லா கவனிங்க. இந்தியாவில் சேர்ந்தவங்க யாருமே வந்து பெருமையா நான் வந்து ஒரு தெற்காசியக்காரன் அப்படின்னு வந்து சொல்ல மாட்டாங்க. நான் இந்தியன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒருத்தர் தன்னோட நாட்டை மறைச்சி தெற்காசியன் அப்படின்னு சொன்னாலே அது பாகிஸ்தான் அல்லது பங்களாதேஷ்காரன் அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்து இந்தியாவில் மட்டும் இந்த பிரச்சனை வரல, மற்ற நாடுகளிலும் இது நடந்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அமெரிக்காவிலும் இது ஒரு புயலை கிளப்பியிருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. மாகா அப்படின்னு கூடிய அக்கௌண்ட்டும் வந்து காலி ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது இந்த ஃபியூச்சரால இந்தியாவில் மட்டும் இல்லாமல் அமெரிக்காவிலும் வந்து புயலே வீசுது அப்படின்னு சொல்றாங்க. ட்ரம்ப்புக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருந்த இந்த மாகா அப்படின்னா மேற்கு அமெரிக்கா கிரேட் அகைன், இதுதான் வந்து ட்ரம்ப்போட ஒரு கோட்பாடு. ஸோ இதை வச்சு தான் அவர் வந்து மாகா குரூப்னு வச்சிருந்தாரு. இந்த பாணியிலான ஒரு ஹேண்டில் கிட்டத்தட்ட 67,000 ஃபாலோவர் வச்சிருந்திருக்காரு. அது அமெரிக்காவிலும் நினைச்சிருந்தாங்க எல்லாருமே, அது பங்களாதேஷ்ல இருந்து இயங்கின ஒன்று அப்படின்னு வந்து நமக்கு தெரிஞ்சு வந்திருக்கு. ஸோ அது அமெரிக்காவோடைய அக்கௌண்ட்டே கிடையாது, பங்களாதேஷ்னு பண்றாங்க. அதே மாதிரி பல MAG அந்த மாகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதரவாளர்கள் வந்து அக்கௌண்ட்டுகள் நைஜீரியா, பாகிஸ்தான், அப்புறம் கிழக்கு ஐரோப்பா வந்து இயங்குது அப்படின்றது வெளிப்படையாக தெரிய வந்துருச்சு. அமெரிக்காவோட காசை பிடுங்கிறதுக்காக இவங்க அமெரிக்கர்கள்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே சண்டையை மூட்டி விட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பாகிஸ்தான்ல இருந்து நிறைய பேர், அதாவது ஒரு பெண்ணுடைய முகத்தை வச்சு பின்னால் வச்சுட்டு நான் வந்து டிஜிட்டல் பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு நிறைய விஷயங்கள் இதில் அம்பலமாயிருக்கு அப்படின்னு நமக்கு தெரியுது. இந்திய மீடியா வந்து தொடர்புள்ள அக்கௌண்ட்டுகள்லாம் நம்ம பார்க்கும்போது ஒரு சிலதை நான் இங்கே சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து மேட்ரே ஆரம்பிக்குது. சில இந்திய ஊடகங்கள் அல்லது இந்த UPSC படிக்கிற மாணவர்களுக்கு ஆரம்பிக்கப்பட்ட அக்கௌண்ட்டுகள், இது மாதிரி நிறைய, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஹிண்டு, USP special account, இந்த மாதிரியான அக்கௌண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அமெரிக்கால இருந்து செயல்படுது அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ட் நியூஸ் அப்படின்ற ஒரு இந்திய ஃபேக்ட் செக்கர் அப்படின்ற கூடிய ஒரு அக்கௌண்ட் கூட பார்த்தீங்கன்னா அமெரிக்கால இருந்து தான் இயங்குது அப்படின்னு சொல்றாங்க. யாருமே இந்தியாவில் கிடையாது. இது அதோட மட்டும் இல்லாமல் அவங்க உரிமையாளர் கூட பார்த்தீங்கன்னா இந்த நம்ம ஊர்ல கிடையாது, அவங்க மலேசியாவில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இங்கே இயங்குற சில அக்கௌண்ட்டுகள், அதாவது தலித் வாய்ஸ் அப்படின்னு சொல்லுது, இந்த பேரை கேட்டாலே நமக்கு தெரியும், இந்தியன் முஸ்லீம் ஆர்ச்சிவ், இந்த மாதிரியான முக்கியமான சில சமூக நீதியை பத்தி பேசக்கூடிய அக்கௌண்ட் கூட வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஏஷியன் ஆரிஜினா இருக்கு. சவுத் ஏஷியன் ஆரிஜினா நம்ம தெரிஞ்சுக்கணும், ஒன்று பங்களாதேஷ்காரன் இல்லை பாகிஸ்தான்காரன் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா அவன் நாட்டை வந்து மறைச்சி இந்த அக்கௌண்ட்டை வச்சிருக்கான் அப்படின்னு பார்க்குறோம். இந்திய சமூகத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு பிளவை வந்து உருவாக்க இவங்க முயற்சி செஞ்சுட்டு வராங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ தலித் ஃபேக்ட் இல்லை தலித்தோட இது, அது பார்த்தீங்கன்னா இந்திய முஸ்லீம் ஆர்ச்சிவ் இப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சு அதுல இவங்களுக்கு இவங்க இந்த மாதிரி குறைய செய்யறாங்க, இவங்க இந்த இடத்துல ஒரு தாக்குதல் நடத்திருக்காங்க, இந்த மாதிரி ஒரு விஷயங்களை பரப்பும்போது அதை ஃபாலோ பண்ற மக்களுக்கு வந்து என்ன வரும்னா அவங்களுக்குள்ள ஒரு டிவைட் கிடைக்கும், அவங்க வந்து அதை எதிர்ப்பாங்க, அவங்களுக்குள்ள வந்து ஒரு பிரச்சனையை உருவாகும் அப்படின்றது தான் அந்த பேர்ல வைக்கிறது. ஆனா இங்க இருக்கிறவங்க யாருமே பண்ணல. இங்க இருக்கிற முஸ்லீம்ஸோ இல்லை இங்க இருக்கிற தலித்ஸோ இங்க இருக்கிற மக்களோ அந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு போகல, வெளியில இருந்து சீண்டி விடுறதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனை வருது அப்படின்னு தான் பார்க்குறோம். அதை தான் எலன் மஸ்க் உடைச்சிருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கணும். சரி, எலன் மஸ்க் செஞ்சது ஏன் முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உலகம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைபிரிட் வார்ஃபேர்ல வந்துட்டு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றோம். சண்டை முறை எல்லாமே அதை மாதிரி தான் வருது. இந்த ஃபேக் நியூஸ் நெட்வொர்க் மூலமா கோடிக்கணக்கில் செலவு செஞ்சு உருவாக்கின பொய் பிரச்சாரத்தை எலன் மஸ்க் ஒரே ஒரு கிளிக் மூலமா உடைச்சிட்டாரு அப்படின்னு பார்க்குறோம். இப்போ ஒரு பொய் பிரச்சாரம் வந்துச்சு அப்படின்னா அது வெளிநாட்டுல இருந்து தான் வருது அப்படின்றத நம்ம உறுதியா சொல்லிட முடியும். மக்கள் அதை நம்பி ஏமாறவும் மாட்டாங்க. இப்போ இந்த வெளிநாட்டு கம்பெனிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாதிகள் செஞ்ச தகவல் மோசடி இப்போ மொத்தமா வந்து அம்பலமாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறோம். கோடிக்கணக்கான விஷயங்கள் வந்து நஷ்டமும் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கணும். எலன் மஸ்க் இது மாதிரியான ஒரு உதவியை செஞ்சு நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை ஈஸியாக நமக்கு மக்களுக்கு வந்து புரியுற மாதிரி பண்ணிட்டாரு. நீங்களும் உங்கள் எக்ஸ் அக்கௌண்ட்டில் பார்க்கும்போது நீங்கள் எதனா ஃபாலோ பண்ணுறீங்களா, அவங்க இந்தியரான்னு பாருங்கள். தவறான ஒரு சைட்டை போய் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காதீங்க. இந்தியன்ற வேஷத்தில் நமக்கு அகேன்ஸ்டாக வேலை பார்க்கக்கூடிய பாகிஸ்தானிகள் இல்லை பங்களாதேஷ்காரங்களுக்கோ இல்லை வந்து ஒரு நைஜீரியாக்காரருக்கோ வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட வேணாம் அப்படின்னு தான் நான் தெரிவிக்கிறேன். இது ஒரு பக்கம் இருக்க, நம்மளுடைய ஹோம் மினிஸ்ட்ரியிலேருந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டில் ரொம்ப நாளாக வந்து பிரச்சனையாக இருக்கிறது தான் இந்த ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ மத்திய மாநில அரசுகள் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இதை கையில் எடுத்திருக்காங்கன்னு பார்க்குறாங்க. இது ஒரு அதிரடி ஆக்ஷனாகவும் இருக்க போகுது. இது என்ன அப்படின்னா, மேற்கு வங்காளம் மற்றும் இந்த உத்தரப்பிரதேச மாநிலங்களில் வங்கதேசத்திலிருந்து வந்த சட்டவிரோதமான அந்த இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க மேலே நடக்க போகிற இந்த எஸ்ஐஆர் தான். எஸ்ஐஆர் வந்து நம்ம நாட்டு முழுக்க நம்ம எடுத்துட்டு இருக்கோம். சிஸ்டமேட்டிக் ஐடென்டிஃபிகேஷன் அண்ட் ரிமூவல் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது நம்மள வந்து ஓட்டுரிமையை வந்து ரிமூவ் பண்ணுற விஷயம். ஏதாவது டாக்குமெண்ட் சரியில்லைன்னா உங்களை ரிமூவ் பண்ணுவோம், இவங்க வந்து இந்திய பிரஜை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இதுதான் இந்த எஸ்ஐஆர். இந்த எஸ்ஐஆர் சம்பந்தமாக வந்து அமித்ஷா வந்து மிகப்பெரிய ஒரு வார்னிங் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்கப்படுது. அதாவது சல்லடை போட்டு வெளியே எடுப்போம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. சில நாட்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மத்திய உள்துறை அமைச்சர் வந்து பிஎஸ்எஃப் எல்லை பாதுகாப்பு படை இருக்கு இல்லையா, அவங்களுடைய ஒரு டைமண்ட் ஜூப்ளி விழாவில் வந்து கலந்துட்டார். அப்போ அவர் வந்து ஒரு கிளியரான வார்னிங் வந்து கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லை தாண்டி வந்த சட்டவிரோத வங்கதேசக்காரங்களை நாங்கள் சல்லடை போட்டு ஒருத்தர் விடாம வெளியே எடுப்போம் அப்படின்னு நம்ம சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அவங்கள நாடு கடத்திடுவோம் அப்படின்றத அவர் தெளிவுபடுத்துறாரு. இது ஏன் முக்கியம் நம்ம பார்க்கணும். மேற்கு வங்காளத்துல ஆளக்கூடிய மாநில அரசு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விவகாரத்தை கொஞ்சம் தள்ளி போட சொல்லுது. ஆனா இந்த சார் பயிற்சியை வந்து நிறுத்த சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு அவங்க ஒரு சில விஷயங்களும் கேட்டிருக்காங்க. பட் மத்திய அரசு அதை வந்து கண்டுக்கவே இல்லை. சீனியர் அமைச்சர் இப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ஆப்ரேஷன் கண்டிப்பா தொடரும் அப்படின்ற மாதிரி ஒரு உறுதியும் அளிச்சிருக்காரு. கண்டிப்பா இது நம்ம செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா சட்டவிரோதமாக குடியேறதுனால நமக்கு நிறைய பிரச்சனைகள் தான் வருது. அடுத்தது மேற்கு வங்காளத்தினோட நடந்த ஒரு அதிர்ச்சியான சம்பவத்தை பார்ப்போம். இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கையின் போது என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன் இது ரொம்ப முக்கியம் அப்படின்னா, மேற்கு வங்காளத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை பார்த்தீங்கன்னா நீங்க ஷாக் ஆயிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது குல்ஷன் காலனி அப்படிங்கிற ஒரு பகுதியில 1 லட்சம் பேருக்கு மேல இருக்காங்க. அங்க 20,000 பேர் கூட பதிவு செய்யப்பட்ட வாக்காளர் அட்டை வந்து இல்லை அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதாவது மீதி 90% பேர் யாருமே அவங்க யாருன்னே தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி 34 லட்சம் பேரோட ஆதார் அட்டைகள் வந்து அவங்க இறந்த பிறகும் அங்க ஆக்டிவா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ரிப்போர்ட் சொல்லுது. இது எல்லாமே சட்டவிரோதமா குடியேறின நம்ம நாட்டுக்குள்ள வந்து ஆழமா வந்திருக்கக்கூடிய ஆட்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் இந்த எஸ்ஐஆர் வந்து ஒரு சுத்தம் செய்யற பணி அப்படின்ற மாதிரி ரொம்ப அவசியம் அப்படின்றத கவர்மெண்ட் வந்து தெளிவுபடுத்திருக்கு. இது வெஸ்ட் பெங்கால்ல மட்டும் கிடையாது, உத்தரப்பிரதேசத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா இதே விஷயம் தான். அதுலேயும் வந்துட்டு யூபியோட கவர்மெண்ட் களத்துல இறங்கியிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மேற்கு வங்காளத்தை தொடர்ந்து உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்தும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, ஒரு அதிரடி அறிவிப்பு அவரும் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் நடத்தப்படும் உத்தரப்பிரதேசத்தில் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சட்டவிரோதமாக வந்துட்டு வந்து சேர்ந்தவங்களை தற்காலிக முகாம்களை வச்சு அவங்கள வந்து நாங்கள் எந்த இடத்துல இருந்து அவங்க வந்தாங்களோ அந்த இடத்துக்கு அனுப்பிச்சுவோம் அப்படின்னு சொல்றாங்க. யூபியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நேபாளம் எல்லை வழியாகவும் பங்களாதேஷ்காரங்களும் நேபாளிகளும் வந்து நிறைய உள்ள வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இவங்க எல்லாமே வந்து சட்டவிரோதமாக அங்கே குடியேறிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. நடவடிக்கை எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு முழுமையான செயல்முறையாக நடக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு கம்ப்ளீட் ப்ராசஸ் அப்படின்னு சொல்றாங்க. சட்டவிரோதமாக இருக்கிற மக்களை வந்து கண்டுபிடிப்பாங்க, அவங்க வந்து டீடைன் பண்ணுவாங்க, அதாவது கைது பண்ணுவாங்க. அவங்கள வந்துட்டு ஒரு டீடென்ஷன் சென்டர்ல வைப்பாங்க, அதாவது தற்காலிக முகாமில் வச்சு அவங்களுடைய ஆவணங்கள் வந்து சரி பார்ப்பாங்க. ஆவணங்கள் சரியா இல்லாத பட்சத்தில் அவங்கள எந்த நாட்டுக்காரங்கன்னு பார்த்துட்டு அந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுதான் வந்து சட்டம் நடவடிக்கை எடுக்க போகுது அவங்க மேலே அப்படி பார்க்குறோம். சரி, இதுக்காக நம்மளுடைய நீதிமன்றம்லாம் என்ன சொல்லுது இந்த செயலுக்கு, இந்த எஸ்ஐஆருக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிக்கலை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நேற்று வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி நீதிமன்றமே சொல்லுது. 2001லேருந்து சுப்ரீம் கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ்லேருந்து நிறைய பேர் வந்து வெஸ்ட் பெங்காலில் குடியேறிட்டு இருக்காங்க, இந்தியாவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு செக்யூரிட்டி த்ரெட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கவுகாத்தி உயர்நீதிமன்றமும் பார்த்தீங்கன்னா அசாம்ல நிறைய பேர் வந்து தப்பா வாழறாங்க, எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் இல்லாமல் இருக்காங்க, இவங்கெல்லாம் வந்து இல்லீகல் இமிகிரன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த விவகாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சீரியஸ் ஆனது. இது வெறும் அரசியல் பிரச்சனை மட்டும் கிடையாது, இது நம்ம நாட்டோடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இதுல இம்மீடியட்டா நம்ம வந்து ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் அந்த கவுகாத்தி நீதிமன்றமும் சொல்லியிருக்குன்னு பார்க்கணும். ஸோ இப்போ நமக்கு ரெண்டு விஷயம் தெளிவாக தெரிஞ்சிருக்கு. ஒன்று, நம்ம நாட்டை பிரிக்க இந்த சோசியல் மீடியா குரூப்ஸ் எங்கேருந்து செயல்படுதுன்னு பாருங்க. நான் ஒரு சமூகத்தை சேர்ந்தவனா இருக்கிறேன், இல்லை நான் ஒரு மதத்தை சார்ந்தவனா இருக்கிறேன் அப்படின்னா நான் ஃபாலோ பண்ற மதமோ இல்லை அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிற அக்கௌண்ட்டோ நம்ம இந்தியாவை தான் பாருங்க. ஏன்னா எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, இந்தியான்னு வரும்போது நம்ம நாட்டு மக்கள் எப்பவுமே வந்துட்டு இந்தியனா தான் பார்ப்பாங்க. மதம் வந்து ரெண்டாவது தான் வைப்பாங்க, சமூகத்தையும் ரெண்டாவது தான் வைப்பாங்க. ஆனால் சவுத் ஏஷியன் அப்படின்னு சொல்லிக்கிட்டோ இல்லை அந்த மாதிரியான அக்கௌண்ட்ல இருக்கிற வெளிநாட்டவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்குள்ள சண்டையை மூட்டி விட பார்ப்பாங்க அப்படின்றத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதுதான் எலன் மஸ்க்கு இன்னைக்கு போட்டு உடைச்ச விஷயம். இது இந்தியாவுக்கு நல்ல விஷயமா பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சாரோடைய முக்கியமான விஷயங்கள், இந்த எஸ்ஐஆர் கண்டிப்பாக வந்து நடக்கணும். இந்த எஸ்ஐஆர் வந்து நடக்கும்போது தான் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு இது வந்துட்டு இருக்குன்னு தெரிய வராது. அதாவது சட்டவிரோதமாக குடியேறினவங்க யாருன்றது நமக்கு சரிவர தெரியாது. ஆனால் வெஸ்ட் பெங்கால்லையோ, அதாவது இந்த பார்டர் ஏரியாலலாம் வந்து அதிக அளவில் சட்டவிரோதமாக குடியேறின மக்கள் இருக்காங்க. அவங்களால பயங்கர பிரச்சனை தான் இந்தியாவுக்கு ஆயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஓகே மக்களே, வீடியோ கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவாக இருக்குன்னு நம்புறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai Hind.